Retro Aanmeegam வழங்கும் புத்தாண்டு பலன்கள் 2026.
நீங்கள் பண விஷயத்திலேயோ இல்லை குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையோ எதனா வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அதை காப்பாற்றுவதற்குள்ள ஒரு சிக்கலில் கண்டிப்பாக நீங்கள் மாட்டுவீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே வாக்கு கொடுக்காதீங்க, அதை உங்களை ஸ்பாயில் பண்ணும்.
இந்த 2026 மன நிறைவுகள் கொடுக்கக்கூடிய, அவங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போது.
செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இந்த விஷயங்கள்ல அவங்க சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு யார்கிட்டயும் ஹெல்ப் போகாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு இருக்கு.
இது வரைக்கும் தனக்குங்கிற ஒரு ஜோனே பார்த்துக்காத ஒரே ராசின்னு சொன்னா மிதுனம். ஆனா இப்ப என்னன்னா எல்லாமே உனங்களுக்கு, எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம் வரும். அதாவது ஒரு விஷயத்தை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு மனஸ்தத்துவம் மிதுனத்துக்கு இனிமேல் அதிகரிக்கும்.
மிதுன ராசிக்கு வந்து 2026 எப்படி அமைய போகுது, அவங்க வாழ்க்கை பாசிட்டிவாக இருக்கணும்னா என்னெல்லாம் அவங்க செய்யணும்?
மிதுனத்துக்கு எப்பொழுதுமே இரண்டு முகங்கள் உண்டு, டபுள் ஆக்ஷன். அதில் எந்த ஒரு விஷயம் செயலும் எடுத்தாலும் அதில் ரெண்டு ஆக்ஷன் இருக்கும். மிதுனத்துக்கு எதில் எடுத்தாலும் அதில் எக்ஸ்ட்ரீம் போயிடுவாங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ரகசியத்தை ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க, அதை உங்களோட வச்சுக்கணும். உடனே அப்போவே ஃபோன் பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு சொல்கிறது, அதை வந்து இன்னொருத்தவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இதுதான் உங்களுடைய நேமை வந்து பெரிய லெவலில் டேமேஜ் பண்ணும். ரகசியம்னா என்ன? தனக்குள்ளே வைத்துக்கொள்வது தானே. அதை தனக்குள்ளே வைத்துக்கு தெரியாத ஒருவருக்கு அந்த எட்டாம் இடம் என்பது பெருத்த அடியை வாங்கும். அதனால் ரகசியம் காக்க தெரிய வேண்டும். அதில் முக்கியமாக அந்த மிதுனம் 2026 நீங்கள் பண விஷயத்திலேயோ இல்லை குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையோ எதனா வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அதை காப்பாற்றுவதற்குள்ள ஒரு சிக்கலில் கண்டிப்பாக நீங்கள் மாட்டுவீங்க. நீங்கள் போகிற போக்கில் சும்மா சொல்லிட்டு போயிடலாம், நான் பண்ணித்தரேன், நான் பார்த்துக்கிறேன்னு. அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்து நவம்பர் அக்டோபரில் வந்து நிற்கும். ரொம்ப உஷாராக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே வாக்கு கொடுக்காதீங்க, அதை உங்களை ஸ்பாயில் பண்ணும். அது முதல்ல தெரிஞ்சுக்க. ரெண்டாவது, இன்னொரு கதையை, இன்னொரு வீட்டு கதையை இன்னொருத்தருங்கிட்ட பேசாதீங்க, அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. முக்கியமாக மிதுனம் ஆப்போசிட்டில் இருக்கவங்க என்னதான் சொன்னாலும் கடைசியில் நான் சொன்னது தான் சரின்னு அவனே சொல்ல வைக்கக்கூடிய ஒரு திறமை எப்பொழுதுமே மிதுனத்துக்கு உண்டு. ஆமாப்பா நீ சொல்கிறது தான் சரி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுடும். இந்த மிதுனம் வந்து விடாது அது வரைக்கும். இது வந்து ஒரு கோர்ட்டு மாதிரி தான். கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதி, அட்வொகேட் எப்படி வாதாடுறாங்களோ அதே மாதிரி இந்த மிதுனம் வந்து எல்லாருக்கிட்டையுமே ஆர்கியூமெண்ட் பண்ணும். நான் சொல்கிறது தான் சரின்னு ஆப்போசிட்டு ஒத்துக்கிற வரைக்கும் அது எல்லா விஷயத்தையுமே வாதாடும். ஆனால் இந்த வருஷம் 2026 நீங்கள் சைலண்ட் ஆகிட்டா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பணி செய்யக்கூடிய இடத்துல மிதுன ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தானாக போஸ்டிங் வந்து சேரும். அது டெம்பரவரி தான், பர்மனெண்ட் கிடையாது. உங்களை வச்சுருப்பாங்க, கிரீடம் கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் மாற்றி கொடுத்துருவாங்க. அதனால் அதை நீங்கள் பர்மனெண்ட் நினைக்கக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் உங்கள் நிர்வாகத்தில் ஒரு முக்கிய ஒரு பொறுப்பில் ஒரு ஹெட்டாக மாறத்துக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இந்த மிதுனத்துக்கு.
சுந்தரபாண்டியன் சார், நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கணிப்புப்படி ரிஷப ராசிக்கு 2026 எப்படி அமைய போகுது? அவங்க வாழ்க்கையை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு அவங்க என்னெல்லாம் செய்யணும்?
அதாவது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை யோசிச்சிட்டே இருக்கும்போது அடுத்த செகண்ட் அது ஒரு 70% போகங்களுமே சடார்னு மாறிடுறாங்க. அடுத்த செகண்ட் வேறு ஏதாவது பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதை பற்றி யோசித்து அதை எப்படி செய்யலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி போய்கிட்டே இருந்தாலும் அந்த 70% யாருக்கு போகுதுன்னா, இவங்க கூட இருந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 30% முடித்து ஈஸியாக பொக்கிஷத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ஏணியாக பல பேர் உயர்த்துவிடும் ஏணியாகவே வாழ்ந்துக்கிட்ட தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கிற நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த 2026 மன நிறைவுகள் கொடுக்கக்கூடிய, அவங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போது. பொருளாதார விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்க விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இவங்க பணம் கொடுத்து வச்ச பணம் கண்டிப்பாக இவங்களுக்கு திரும்ப வரும். அதே போல் பேங்க் லோன் எதுவும் அப்ளை பண்ணுறாங்க, வீடு கட்டவோ அல்லது படிப்புக்காகவோ, இவங்க ஏதாவது ஒரு விஷயம் தன்னுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க பேங்க் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் மூலமாக லோன் அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அது எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. அதே இது இவங்க வந்து நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ அல்லது வேற யார்ட்டையோ தனி நபர்கள்ட்டையோ பணம் வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக லாக் ஆயிடுவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி பெண்கள் உறுதியாக தன்னுடைய மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. இந்த விஷயம் நமக்கு நடக்கலை, நடந்தால் நல்லாயிருக்கும், இதை நடத்தி காட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த வருடமாச்சும் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற நம்முடைய மிதுன ராசி பெண்களுக்கு இவர்கள் மனதில் உள்ள அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். அதே போல் நம்முடைய 2K kids என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சியாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் 2026.
சாரா, நீங்கள் சொல்லுங்கள், மிதுன ராசிக்காரங்களுக்கு 2026 எப்படி அமைய போகுது? அவங்க பாசிட்டிவாக அவங்க லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் அவங்க செய்யணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
பொதுவாக இப்போ 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய வரக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சேலஞ்சஸ் ஆனது அவங்களுக்குள்ளே இருந்தே தான் வரும். இந்த செல்ஃப் மோட்டிவேஷன் அந்த விஷயங்களில் ரொம்ப சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ண நேரிடும். தனக்கான ஸ்ட்ரென்த் என்ன, பவர் என்ன அப்படின்றது அவங்களுக்கே தெரியாத நிலமையில தான் மற்றவங்க கிட்ட அந்த சப்போர்ட்க்கு போகிறது. இது என்ன ஆகும்னா அவங்க எதிர்பார்க்குற அந்த சப்போர்ட் கிடைக்காது. பட் அதுக்கு பதிலாக நிறைய சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அப்போது செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இந்த விஷயங்கள்ல அவங்க சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு யார்கிட்டயும் ஹெல்ப்புக்கு போகாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய திருப்புமுனை, எந்த விஷயங்கள் திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக கல்யாணம் சார்ந்த விஷயங்கள்ல திருப்புமுனை நிச்சயமாக இருக்கும். அந்த திருப்புமுனை பாசிட்டிவாக இருக்கும். அதுவும் இந்த இரண்டாம் கல்யாணம், இரண்டாம் திருமணம் அவங்களுக்குலாம் நிச்சயமாக ஒரு திருப்புமுனை இருக்குது. அதுவும் பாசிட்டிவாக தான் அமையும். ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குனாலும் அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் உருவாகி அதை அந்த ஒரு யூனியன் உருவாகிறதுக்கான விஷயங்களும் நடக்கும். இது எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதை பார்த்துட்டு கூட மறந்துடலாம். அது நடக்கும் போது ரொம்ப அவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும். அண்ட் இவங்களுக்கு வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது எதை எடுத்தாலும் அது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதாவது விட்ட விஷயங்கள், விட்ட குறை தொட்ட குறை மாதிரி ஏதோ ஒன்று விட்டு போயிருந்த விஷயங்கள்லாம் எடுத்து முடிவுக்கும் கொண்டு வருவாங்க. சில டைம் சில பேருக்கு வந்து வெளிநாடு சார்ந்து வெளியூர் சார்ந்த காரியங்கள்லாம் அவங்களுக்கு சக்ஸஸும் ஆகும். இது நடக்காது அப்படின்ற இருந்த இடத்துல இது நடந்துருச்சு, இது ஒரு கம்ப்ளீஷனுக்கும் வந்துருச்சு, அந்த ஒரு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். அது யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்காக அமையும்.
ஹரிஷ்ராம் சார், நீங்கள் சொல்லுங்கள், 2026 மிதுன ராசிக்கு எப்படி அமைய போகுது? இதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கை எப்படி இருந்தது? 2026இல் எவ்வளோ மாதிரியான என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
2026 மிதுன ராசி நண்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை அவரே கேட்டார், அதனால அதை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், ஹெல்த்தில் நிறைய பிரச்சனை வந்திருக்கும். நிறைய பேருக்கு கீழே விழுந்து கை கால் அடிபடுறது, சில பேருக்கு கழுத்து பிரச்சனை, சில பேருக்கு நரம்பு பிரச்சனை, சில பேருக்கு இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள், இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க. ரியாலிட்டி 2026 முதல் விஷயம் நம்ம சந்தோஷப்பட வேண்டியது குழந்தை பிராப்தம். கண்டிப்பாக மிதுன ராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு குழந்தை பிராப்தம் நிச்சயமாக நடக்கும். ரெண்டாவது, வீட்டில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கு. பசங்களுக்கு ஒரு 35 வயசு ஆச்சு, நாங்களும் தேடிட்டு இருக்கோம், அவனுக்கேற்ற ஜோடி கிடைக்கல, அந்த மூடி எங்க இருக்குன்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நடக்கும். ரெண்டாவது, திருமண பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. அந்த பையன் இல்ல பொண்ணு எங்க இருப்பா அப்படின்னா வெளியூர்ல படிச்சுட்டு இருப்பா, இல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் மிக அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அர்த்த திரிகோணம் எப்பெல்லாம் ஃபுல் ஆக்டிவா இருக்கோ, இது வரைக்கும் தனக்குங்கிற ஒரு ஜோனே பார்த்துக்காத ஒரே ராசின்னு சொன்னா மிதுனம். ஆனா இப்ப என்னன்னா எல்லாமே உனங்களுக்கு, எனக்கு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு அப்படிங்கக்கூடிய விஷயம் வரும். அதாவது ஒரு விஷயத்தை டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு மனஸ்தத்துவம் மிதுனத்துக்கு இனிமேல் அதிகரிக்கும்.
பேசினா போறோம், அது அப்படியே நடந்துரும். மெயின் விஷயம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்து இருக்கிறது, உச்சஸ்தானத்துல உட்கார்க்க போறது ஆட்டோமேட்டிக்கா லைஃப்ல நிறைய பேருக்கு செல்வாக்கு உயரும், டப்பு நல்லா வரும். ரெண்டாவது முகம் லட்சணம் அழகு பயங்கரமா மாறக்கூடிய வாய்ப்புகள். ரெண்டாவது வாயில பேசக்கூடிய சொற்கள் எல்லாமே வந்து அப்படியே வந்து மற்றவங்க ஏத்துக்கக்கூடிய நிலைமைகள்ல அமேசிங் கன்வின்சிங் பவர் அது வந்து மிதுனத்துக்கு ஏ கிளாஸா இருக்க போறது. அதே மாதிரி 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி டேரக்டா திரிகோணத்திலே குரு கன்ஜெக்ட் ஆகிறதுங்கிறது ஒரு அமேசிங்கான யோகம். இந்த மாதிரி யோகங்கள்ல நிறைய பேர் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம். எந்த மாதிரி தொழில்னா வெள்ளி வியாபாரம், தங்க வியாபாரம், அலுமினியம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், சில பேர் உணவு வியாபாரம், ஒரு மளிகை கடை வைக்கிறது, இல்லையா ரெகுலர் ஒரு பெரிஷபிள் கூட்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு 3 நாளுக்குள்ள வித்து தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு இது வரைக்கும் கண்டிடாத பெரிய ஒரு பணத்தை கண்டிப்பாக மிதுன ராசி நண்பர்கள் வரக்கூடிய ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாசம் கண்டிப்பா பார்ப்பீங்க. லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்னா மிதுனத்துக்கு 2026 கன்ஃபார்மா நடக்கும். ரெண்டாவது, எந்த சுவாமியை நாம் வழிபாடு செய்யணும்? தனலட்சுமியை வந்து வழிபாடு பண்ணணும். தனத்துக்கு சாபத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு அதிபதின்னு சொன்னா அது குரு. அதனால கண்டிப்பாக இங்க தனலட்சுமி வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா நடக்காத ஒரு காரியம் நடக்குது, அதனால 90%. அதே மாதிரி பொருளாதாரத்துல ஏற்றம்னு பார்த்தா அது 95% நல்லா இருக்கு, தைரியமா இருக்கும்.
இது வரைக்குமே வந்து பொதுநலமாக இருந்தவங்க இப்போ சுயநலமாக இருக்க போகிறாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, இப்போதைக்கு அதுதான் அவங்களுக்கு தேவை, அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே ஒரே ஒருமித்த கருத்தாக அவங்களுக்கு நல்லதே நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கட்டும்.